வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு திருநள்ளாருக்கு தான் வந்திருக்கோம். நாம் இப்போ இருக்கிறது Thirunallar நளதீர்த்தம். இந்த Thirunallar சனி பகவானுக்குரிய ஒரு பரிகார தலமாக விளங்குது. இந்த நல தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு எல் தீபம் போட்டு வழிபாடு பண்ணால் தீராத துயரமும் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த குளத்துக்கு நடுவில் நலன் மகாராஜாவோட சிலையும் இருக்குது. குளக்கரையில் ஸ்ரீ நலன் களி தீர்த்த விநாயகர் ஆலயமும் இருக்குது. உள்ள ஒரு பைரவரும் அமர்ந்திருக்கிறாரு. Thirunallar வரும் பக்தர்கள் வந்து முதல்ல இந்த தீர்த்தக்கரைக்கு வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பழைய துணியெல்லாம் விட்டுட்டு புது ஆடை அணிந்து வந்து விநாயகரை வழிபாடு பண்ண பிறகு சனீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். இந்த நல தீர்த்தத்தில் யார் வேணாலும் இறங்கி குளிக்கலாம். படிக்கட்டுக்கள்லாம் ரொம்ப அழகாகவே இருக்குது. ரொம்ப ஆழமாகவும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி வேலியெல்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல சனிக்கிழமைகளில் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மற்ற நாட்களில் வந்து சாதாரணமாக கூட்டம் இல்லாமல் தான் இருக்கும். பழைய உடைகளை போடுறதுக்கு பாக்ஸ் வச்சுருக்காங்க. உடைகள் மாற்றுறதுக்கு இங்கே அறைகளும் வச்சுருக்காங்க. இது வந்து சரஸ்வதி theertham, சனீஸ்வரர் பகவான் கோயிலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது பிரம்ம theertham, சனீஸ்வரன் கோயிலுக்கு எதிரில் அமைஞ்சிருக்கிற ஒரு குளம். இது குளத்திற்கு நடுவில் வந்து பிரம்மனோட சிலையும் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பெரும்பாலும் இங்கே கூட்டமே இல்லை, யாருமே இல்லாமல் தான் அமைதியாக தான் இருக்குது இந்த இடமே. ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.